உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம பாப்பா தேர்வுமையம் யூடியூப் சேனல். டிஎன்பிஎஸ்சிக்கு தேவையான அனைத்து தகவலும் இந்த சேனலில் கிடைக்கும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி எல்லா கொஸ்டினும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
நாம் இன்றைக்கி என்ன டாபிக் போகிறோம் பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தா, ஆறாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகம் இரண்டாம் பருவத்திலிருந்து முக்கியமான வினாக்கள் ஐம்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த ஐம்பது வினாக்களுக்குள்ள P D F file வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். வித்தவுட் ஆன்சரில் இருக்கும். நீங்கள் அதில் ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துட்டு ஆன்சர் கீக்கு இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஐம்பது கொஸ்டினுக்கும் ஆனால் ஆன்சர் கீ கொடுத்துருக்குறேன். அதுக்கப்புறம் பழைய புத்தகம் இரண்டாம் பருவத்திலிருந்து ஒரு இருபது கொஸ்டின்ஸ் மட்டும் எடுத்துருக்கிறேன். அதுவும் நான் இந்த டிஸ்கிரிப்ஷன் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி அட்டன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்குள்ள ஆன்சர் கீயும் நான் இந்த வீடியோவில் சொல்லிடுவேன். சரி வாங்க பார்க்கலாம். ஆறாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகம் இரண்டாம் பருவம். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்கிறேன். நேற்று ஆறாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகம் பருவம் ஒன்றில் வந்து ஒரு ரெண்டு கொஸ்டினுக்கு வந்து நான் மிஸ்டேக் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பல மொழிகள் கற்ற கவிஞர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன். அது லா வந்து தப்பு. நம்ம செவரில் ஒட்டியிருக்கிற பள்ளி இருக்குல்ல, அந்த லா வரும். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் வந்து பாரதியார்னு சொல்லி வரும். நேற்று பண்ண முதல் பருவத்தில் ரெண்டு கொஸ்டின்ஸுக்கு. சரி, இன்னைக்குள்ளே பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் ஒன்று, மூதுரையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? மூதுரையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு சொல்லி பார்த்தா முப்பத்தி ஒன்று. மூதுரையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை வந்து முப்பத்தி ஒன்று. மூதுரை என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆப்ஷன் ஏ மூத்தோர் கூறும் அறிவுரை, ஆப்ஷன் பி மூத்தோர் அறிவுரை, ஆப்ஷன் சி மூத்தோருக்கு சொல்லும் அறிவுரை, ஆப்ஷன் டி வயதான பெரியவர். இதுக்கு வந்து ஆன்சர் ஏ. அப்புறம் சீர்தூக்கின் என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ ஒப்பிட்டு ஆராய்ந்து, ஆப்ஷன் பி நன்மை பயக்கும், ஆப்ஷன் சி பொருளை தூக்குதல், ஆப்ஷன் டி சிறிது. இதுக்கு ஆன்சர் ஏ. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் என்ற பாடல் வரி ஆசிரியர் யார்? இதுக்கு வந்து ஔவையார். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் ஔவையார். பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார்.
த எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். அது எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். அதுக்கப்புறம் காமராஜருக்கு நினைவு இல்லம் எங்கு கட்டப்பட்டது? காமராஜரின் நினைவு இல்லம் எங்கு உள்ளது? அதான் question. Option A Chennai, option B Virudhunagar, option C Chennai மற்றும் விருதுநகர், ஆப்ஷன் டி திருநெல்வேலி. இதுக்கு ஆன்சர் வந்து சி சென்னை மற்றும் விருதுநகர். காமராஜர் அந்த அவரோட பதவி காலத்தில் எத்தனை மைல் தூரத்தில் வந்து ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி இருக்க வேணும்னு சொல்லி ஒரு கல்வி அமைச்சகம் வந்து விதி வச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆரம்ப பள்ளி ஒரு மைல் தூரத்திலும், நடுநிலைப்பள்ளி மூன்று மைல் தூரத்திலும், உயர்நிலைப்பள்ளி ஐந்து மைல் தூரத்திலும் இருக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்படின்னா ஒரு மைல் தூர ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி வந்து மூன்று மைல் தூரம், உயர்நிலைப்பள்ளி வந்து ஐந்து மைல் தூரத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் காமராஜருக்கு எங்கு சிலை நிறுவப்பட்டுள்ளது? Option A Kanyakumari, option B Virudhunagar, option C Sankaran Koil, option D Marina கடற்கரை. இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி மெரினா கடற்கரை தான் இது கரெக்டான ஆன்சர். ஆசியாவின் மிகப்பெரிய நூலகம் எங்கு உள்ளது? கொஸ்டின், ஆசியாவின் மிகப்பெரிய நூலகம். Option A India, option B China, option C America, option D வங்காளதேசம். இதுக்கு ஆன்சர் வந்து சீனா தான் கரெக்டு. ஆசியாவின் இரண்டாவது மிகப்பெரிய நூலகம் எங்கு உள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்தியாவில். இது நூலகம் பற்றி நம்ம நைன்த்தில் நியூ புக்கில் இருக்குது, செகண்ட் டேர்மில் இருக்குது. நூலகம் பற்றி டீட்டெயில்ஸாக இருக்குது, நம்ம அதில் நல்லா டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். சென்னை அண்ணா நூலகத்தில் முதல் தளத்தில் என்ன உள்ளது? இப்போ ஒவ்வொரு தளத்து மொத்தம் ஒவ்வொரு தளத்துலையும் ஒவ்வொன்று இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு தளத்தில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க கொஸ்டின். ஆப்ஷன் ஏ கணினி அறிவியல், ஆப்ஷன் பி அரசியல் தத்துவங்கள், ஆப்ஷன் பி குழந்தைகளுக்கான தளம், ஆப்ஷன் டி வரலாறு பற்றிய தகவல்கள். இதுக்கு வந்து ஆன்சர் சி குழந்தைகள் பற்றிய தகவல் தான் இரு தளம் தான் இது ஃபஸ்ட்டு தளம். அதுக்கப்புறம் வந்து சென்னை அண்ணா நூலகத்தில் வரலாறு மற்றும் சுற்றுலா எந்த தளத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தா ஏழாம் தளத்தில் இருந்துச்சான். வரலாறு மற்றும் சுற்றுலா பற்றி ஏழாம் தளத்தில் இருந்துச்சு. கல்வித்துறை விதிகளின்படி எத்தனை மைல் தூரத்தில் கல்வி நிலையங்கள் அமைக்கப்பட வேண்டும்? இதில் வந்து நான் ஃபெல்லிங் மிஸ்டேக் கொடுத்துருக்கிறேன், கல்வின்னு கொடுத்துருக்கேன். கல்வித்துறை விதிகளின்படி எத்தனை மைல் தூரத்தில் ஒரு கல்வி நிலையம் அமைக்கப்பட வேண்டும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஆப்ஷன் ஏ மூன்று மைல், அதுதான் கரெக்டான ஆன்சர். காமராஜர் பாரத ரத்னா விருது பெற்ற ஆண்டு என்னன்னு சொல்லிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு.
அளபடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய எந்த எழுத்து அடுத்து வரும்? குறில் வரும். அண்ணா நூலகத்தில் பிற நாடுகளிலிருந்து எடுக்கப்பட் இருந்து திரட்டப்பட்ட எத்தனை நூல்கள் அண்ணா நூலகத்தில் உள்ளது? அது பிற நாட்டிலிருந்து எடுக்கப்பட்ட நூல்கள் எத்தனை நூல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூல், அது ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட நூல்கள் இருக்குது. இது ஆப்ஷன் வந்து சி பி வந்து ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் உள்ளன. நான் தப்பாக டைப் பண்ணிருக்கேன். ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட நூலகங்கள் உள்ளன. சாரி, நூல்கள். அண்ணா நூலகத்தில் எத்தனை குறுந்தகடுகள் உள்ளன? அண்ணா நூலகத்தில் மொத்தம் இருபதாயிரம் குறுந்தகடுகள் காணப்படுகிறதாம். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நற்றசையும் செல்லாத நாடில்லை என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டால் பழமொழி நானூறு. ஆசார கோவை என்பதன் பொருள் என்ன? நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு தான் ஆசார கோவையின் பொருள். நட்டல் என்பதன் பொருள் என்ன? நட்டல் என்பதன் பொருள் நட்பு கொள்ளுதல். ஆசார கோவையின் ஆசிரியர் யார்? பெருண்வாயின் முள்ளியார். அவன் பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் எது அப்படின்னு சொல்லி கேட்டால் கயத்தூர். இழைத்து என்பதன் பொருள் என்ன? இழைத்து என்பதன் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் செய்து. இழைத்து என்பதன் பொருள் வந்து செய்து. இது டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து நான் தப்பாக டைப் பண்ணியிருக்கிறேன். நான் இது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். தாளாட்டு என்பதை பிரித்து எழுதுக. தாள் கூட்டல் ஆட்டு, தாள் கூட்டல் ஆட்டு, தாளாட்டு. வினா எழுத்தில் மொழிக்கு முதலில் வரும் எழுத்து எது? இப்போ வினா எழுத்து இருக்குது, அந்த வினா எழுத்துல வந்து எந்த எழுத்து வந்து மொழிக்கு முதல்ல வரும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஏ யா, இந்த ரெண்டு எழுத்துக்குமே வினாக்கு முதல்ல வருமா? வினா எழுத்தில் மொழிக்கு இறுதியில் வரும் எழுத்துக்கள் அவனோ செய்தான், அவனா செய்தான் அந்த மாதிரி வருமா? ஆ ஓ, இது டி. வினா எழுத்தில் மொழிக்கு முதலில் வரும் எழுத்து எவன் செய்வான், எவனே செய்தான் அந்த மாதிரி வரும் ஏ. பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதர் என்று கூறியவர் யார்? அது பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர்கள் என்று கூறியவர் யார்? தமிழ் மகள் ஔவையார். உழைப்பே மூலதனம் என்ற பாடத்தில் தந்தை தன் குழந்தைகள், அதாவது மூன்று பிள்ளைகிட்ட வந்து எவ்வளோ ரூபாய் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு கேட்டால் ஒவ்வொரு குழந்தையின் கையிலும் ஐம்பதாயிரம் கொடுத்துருக்கிறாரு.
நடுவு நின்ற நஞ்சினோர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா பட்டினப்பாலை. நெய்தல் நிலத்திற்கு உரிய பூ எது அப்படின்னு கேட்டால் தாளம்பூ. நெய்தல் நிலத்திற்கு உரிய பூ எது அப்படின்னு கேட்டால் தாளம்பூ. அப்புறம் கண்ணாடி கற்பூரம் எந்த நாட்டிலிருந்து இறக்கப்பட்டது? கண்ணாடியும் கற்பூரமும் எந்த நாட்டிலிருந்து இறக்கப்பட்டதுன்னு கேட்டால் சீன நாட்டிலிருந்து. குதிரைகள் எங்கிருந்து இறக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டால் அரேபிய நாட்டிலிருந்து. மீனவர்களின் பள்ளிக்கூடம் எது அப்படின்னு கேட்டால் விரிகடல். மீனவர்களுக்கு பஞ்சு மெத்தை எது அப்படின்னு சொல்லி கேட்டால் வெண்மணல். அப்புறம் மீனவர்கள் காணும் கூத்து இடி மற்றும் மின்னல். மீனவர்கள் தொழும் தெய்வம் எது அப்படின்னு கேட்டால் பெருவானம். மீனவர்கள் வாழும் வீடு வந்து கட்டுமரம். கடலோடு விளையாடு என்ற பாடல் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டால் புதியதொரு விதி செய்வோம் அந்த பாடலிருந்து எடுக்கப்பட்டது. சமர் அப்படின்னா சமர் என்பதன் பொருள் அப்படின்னு கேட்டால் போர். அமர் என்பதன் பொருள் விருப்பம் மற்றும் போர். சமர்னா போர், அமர்னா விருப்பம் மற்றும் போர். கூரை என்பதன் பொருள் என்ன? கூரை என்பதன் பொருள் என்ன? கூரை என்பதன் பொருள் வீட்டின் கூரை. கூரை என்பதன் பொருள் புடவை. மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? நம்ம பழைய புக்கில் வந்து மூன்று தான் இருக்குது. ஆனால் புது புக்கில் வந்து எட்டு வகைன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. மாமல்லபுரம் தற்போது எப்படி அழைக்கப்படுகிறது? மகாபலிபுரம் என்று அழைக்கப்படுகிறது. மாமல்லபுரம் வந்து இப்போ வந்து தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்னா மகாபலிபுரம் என்று அழைக்கப்படுகிறது. தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கூடம் எது? மாமல்லபுரம், மகாபலிபுரம். அப்புறம் ஆப்ஷன் சி வந்து இவை இரண்டும். ஆப்ஷன் டி வந்து கழுகுமலை. தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கூடம் எது அப்படின்னு கேட்டால் மகா மாமல்லபுரம் என்ற மால் மகாலி அது மாமல்லபுரம் என்ற மகாபலிபுரம் தான். அப்புறம் ஆன்சர் சி. அப்புறம் ஐம்பது ஐம்பதாவது வினா, சிற்பக்கலை நான்கும் ஒரே இடத்தில் காணப்படும் இடம் எது? அதாவது சிற்பக்கலை நான்கும் ஒரே இடத்தில் காணப்படும் இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அதான் கொஸ்டின். அதுக்கு ஆன்சர் வந்து ஏ, மாமல்லபுரத்தில் தான் எல்லாம் ஒரே இடத்துல காணப்படுறோம். அவ்வளோதான் இன்றைக்குள்ள புதிய புக்கிலேருந்து எடுத்த ஐம்பது முக்கியமான கொஸ்டின்ஸ். அதுக்கப்புறம் ஓல்டு புக்கில் உள்ள ஒரு இருபது முக்கியமான கொஸ்டின்ஸ் மட்டும் பார்க்கலாம். ஒரு இருபது கொஸ்டின் பார்க்கட்டும் பார்க்க போகிறோம். உழுவோர் எல்லாம் மலைபோல் எருதை ஓட்டி பொன்னேர் பூட்டவும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? உழுவோர் எல்லாம் மலைபோல் எருதை ஓட்டி பொன்னேர் பூட்டவும் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் இசை அமுது. ஆன்சர் வந்து இசை அமுது. அப்புறம் தாகூரின் விஸ்வபாரதி கல்லூரி எங்கு உள்ளது அப்படின்னு கேட்டால் மேற்கு வங்கம்.
புத்தகம் வாசிப்பதை கடமையாக ஆக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. அப்படி புத்தகம் வாசிப்பதை கடமையாக மாற்றினால், அதாவது அந்த புத்தகத்தை வாசிக்கிறவங்களுக்கு வந்து வெறுப்பு தான் உண்டாகும். அது மட்டுமின்றி எந்த புத்தகமும் வாசிக்க ஆசை வராது என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டால் ஜவஹர்லால் நேரு. அப்புறம் நேரு யாருடைய நூலை வாசிக்க வேண்டிய நூலாக கூறினார்? நோட் பண்ணிக்கோங்க, வாசிக்க வேண்டிய நூலாக அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்படின்னா காளிதாசர். காளிதாசர் நூலை வந்து வாசிக்க வேண்டிய நூலாக கூறினார். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஸ்டின், நேரு யாருடைய நூலை வாசிக்க தகுந்தவை என்று கூறினார்? அது வாசிக்க வேண்டியவை, இது வந்து வாசிக்க தகுந்தவை. இதுக்கு ஆன்சர் வந்து பெர்னாட் ஷா. ஆயிரம் முகங்களை கொண்டது வாழ்க்கை, அதனை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழ்ந்து புத்தகம் படிப்பது இன்றியமையாது என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டால் நேரு. கரகாட்டக்காரர்களின் ஆடுகளம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா அகலமான தெரு தான் அவங்களோட ஆடுகளம் தான் கரகாட்டக்காரங்களுக்கு. கடம் என்பதன் பொருள் என்ன? உடம்பு. ஏறத்தாழ எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு சித்தர்கள் தமிழ்நாட்டில் வாழ்ந்தனர்? நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு. பாம்பினை பற்றி ஆடாதே, உந்தன் பத்தினி பெண்மார்களை பழித்து பே பேசாதே என்று பாடியவர் யார்? கடுவெளி சித்தர். பாம்பாட்டி சித்தர் கடுவெளி சித்தர். தமிழகத்தின் மிகப்பெரிய சிந்தனையாளர் பெரியார். இந்தியாவின் மாபெரும் சிந்தனையாளரும் கூட பெரியார் தான். பெண்களுக்கு நகையோ அழகோ உடையோ முக்கியமில்லை, அறிவும் சுயமரியாதையும் தான் முக்கியம் என்று கூறியவர் யாருன்னா பெரியார். அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், புதியவனை ஏற்றல் என்பது புதிய அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், புதிய புதியவனை ஏற்றல் எப்பொழுதுமே வேண்டும் என்று கூறியவர் பெரியார். விகட விகடகவி என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா தெனாலிராமன். நாடாக ஒன்றோ அவளாக ஒன்றோ மிசையாக ஒன்றோ என்ற பாடலுடைய பாடியவர் ஔவையார். திண்ணையை இடித்து தெளிவாக்கு உன் தெருவே மேலும் விரிவாக்கு என்று பாடியவர் தாராபாரதி. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் எந்த ஆண்டு மதுரைக்கு வந்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. நடுவண் அரசு முத்துராமலிங்க தேவருக்கு எந்த ஆண்டு அஞ்சத்தலை வெளியிட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. முத்துராமலிங்க தேவர் தம் சொத்துக்களை எத்தனை பாகங்களாக பிரித்து ஏழைகளுக்கு கொடுத்தார்? இந்த கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் இந்த இருபதாவது கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். மொத்தம் இந்த இன்றைக்கு உள்ள வீடியோவில் இந்த கொஸ்டின் கொடுத்துருக்கேன். இருபதாவது கொஸ்டினுக்கு நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணுங்கள். தெரியலன்னா ஒரு அமுக்குரி சிம்பிள் கொடுங்க, நான் அதில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். நாளைக்கு வந்து சிக்ஸ்த்து நியூ புக் தமிழ் மூன்றாம் பருவம் ப்ளஸ் வந்து ரெண்டுமே புதிய புக்கும் பழைய புக்கும் ரெண்டுமே நம்ம நாளைக்கு பார்க்க போகிறோம். இதை ஒம்பது டு பத்துக்குள்ளே நான் அப்டேட் பண்ணுவேன். நன்றி.